Trichy டால்மியாபுரத்துலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ராக்கெட் ஸ்டவ் விறகு அடுப்பு. நம்மள்ட்ட ஏற்கனவே நம்மள்ட்ட வந்து புரோட்டா அடுப்பு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, சைனீஸ் அடுப்பும். இப்போ வந்து ராக்கெட் ஸ்டவ்வில் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து ஒரு பத்து கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. அது மட்டும் இல்லாமல் அவங்க எண்ணெய் சட்டியில் வந்து சம்சா போடுற மாதிரியும், அதே நேரத்தில் ஈவினிங் டயத்தில் வந்து புரோட்டா போடுற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரி அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க கல்லும் நம்ம கல்லோட நம்மள்ட்ட அடுப்பு கேட்டிருந்தாங்க. கல்லும் நம்ம சேர்த்து தான் கொடுக்குறோம். நார்மலாக நீங்கள் விறகு வச்சு அடுப்பு யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த அடுப்புக்கும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். காரணம், நம்ம அடுப்பில் ஏர் மோட்ரு ஃபிட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு அதிகமான காற்று உள்ளே தள்ளுறப்போ ஃப்ளேம் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ விறகடுப்புங்கிறப்போ உங்களுக்கு தொடர்ச்சியாக எரியாது, விட்டு விட்டு எரியும். உங்களுக்கு கண் எரிச்சல் இருக்கும், புகை அதிகமாக இருக்கும். இதில் நம்ம ஏர் மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்கப்போ ஒரே சேமாக ஒரே ஃப்ளேமாக உங்களுக்கு காற்று கிடைக்கும் உங்களுக்கு. அந்த நீங்கள் கா கேஸில் எந்தளவுக்கு ஒரே சீராக எரியுதோ அதே மாதிரி நெருப்பு உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரெயிட் வாட்டத்தில் உங்களுக்கு படர்ந்து கொடுக்கும் உங்களுக்கு. ரவுண்டு நம்ம ஒன்னரில் வந்து நம்ம எட்டு இன்ச்சு டயா கொடுக்குறோம். அந்த எட்டு இன்ச்சையும் உங்களுக்கு நெருப்பு ஃபுல்லாக கவராகி கொடுக்குறாங்கப்போ உங்களுக்கு அதிகமாக நெருப்பு கிடைக்கிறப்போ உங்களுக்கு வேலையும் எதிர்பார்க்குறோட ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை முடியும் உங்களுக்கு. இது உங்களுக்கு நார்மல் அடுப்பை விட இந்த அடுப்பு உங்களுக்கு வந்து பத்து கிலோவுக்கு நாலு கிலோ விறகு மிச்சப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. நார்மல் அடுப்பில் வந்து பத்து கிலோ சமைக்கிறீங்கனாக்கா பதினாலு கிலோ விறகு செலவாகும். இந்த அடுப்பில் பத்து கிலோவுக்கு ஒம்பது கிலோ விறகு உங்களுக்கு செலவாகும். உங்களுக்கு அஞ்சு கிலோ வந்து நாலு கிலோ விறகு உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் வேலையும் உங்களுக்கு எதிர்பார்க்குற ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலையாகும் உங்களுக்கு. அடுப்போட சைஸ் வந்து ஒன்னேகாலுக்கு ஒன்னேகால், பதினஞ்சு இன்ச்சுக்கு பதினஞ்சு இன்ச்சு, உயரம் வந்து முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து துண்டு துண்டு விறகு போடுற மாதிரி தான். துண்டு துண்டுனா ரொம்ப நறுக்கி போட தேவையில்ல. நீங்கள் ஒரு அரை செங்கற்கல் திக்னஸில் மொத்தத்தில் போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் பாத்திரத்தை வச்சுட்டே விறகு போடலாம். பாத்திரத்தை இறக்கி விறகு போடுறதில்ல, பாத்திரத்தை வச்சு விறகு போட்டுக்கலாம். நம்ம அந்த தோசைக்கல் வச்சு தான் காட்டுறோம். அடுப்பு எரிய எரிய சாம்பல் ஃபுல்லாக கீழே இறங்கிரும். நம்ம அதுக்கு ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. சாம்பல் சிலதை எடுத்து போட்டுக்கலாம். இந்த அடுப்புக்கு நம்ம ஏர் மோட்டர் கொடுத்துருக்கோம். டிசி மோட்டர் தான், டுவெல் வோல்ட்டு. நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோட தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட பேட்டரிலையோ சோலார்லையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். மோட்டருக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது. தேவையான ஸ்பீடு தன்மை கூட்டவோ குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு நம்ம ஆறு மாதம் வேரண்டி கொடுக்குறோம். நம்ம ராக்கெட் ஸ்டவ் வந்து துண்டு துண்டு விறகு போடுறது இல்லாமல் பெரிய பெரிய லென்த்து லென்த்து விறகு வச்சு எரிக்கிற மாதிரி அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட டொமஸ்டிக் அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு மாடல்கிட்ட இருக்குது நம்மள்ட்ட. அது நேரத்தில் கமர்ஷியல் அடுப்பு வந்து இருபத்தஞ்சி மாடல் இருக்குது. இதுலேயே செராமிக்லேயே நம்ம அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், கமர்ஷியல் அடுப்பு. அதே நேரத்தில் உங்களுக்கு அடுப்பு என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரோட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.